சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم. قل فلما تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون.
அல்லாஹ் அருளிய இவ்வேதத்தை நம்புங்கள் என அவர்களிடம் சொல்லப்பட்டால் எங்களுக்கு அருளப்பட்டதையே நம்புவோம் என்று கூறுகின்றனர். அதற்கு பிறகுள்ள இவ்வேதத்தை மறுக்கின்றனர். ஆனால் இது உண்மையான வேதமாகும். அவரிடம் உள்ள வேதத்தை இது உண்மையாக்கவும் செய்கிறது. நீங்கள் உங்களுக்கு அருளப்பெற்றதை உண்மையாகவே நம்பிக்கை கொண்டவர்களாயின் அல்லாஹ்வின் தூதர்களை இதற்கு முன் ஏன் கொலை செய்தீர்கள் என நபியே கேட்பீராக. மூசா தெளிவான சான்றுகளுடன் உங்களிடம் வந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக காளைக்கன்றை கடவுளாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 91, 92 ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலே இந்த செய்திகளை பேசுகின்றார். இந்த வசனத்திற்கு முன்னால் சூரத்துல் பக்ராவுடைய 90வது வசனத்திலே வல்ல ரஹ்மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அதை நிராகரித்தார்கள். அந்த யூதர்கள் அதை நிராகரித்தார்கள்.
அதனால்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து இப்படி நீங்கள் நிராகரித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, அல்லாஹ் அருளிய இந்த வேதத்தை நம்ப சொன்னால் நம்ப மறுக்கிறீர்களே. அவர்களிடம் சொல்லப்படுகின்ற, யூதர்களிடம் சொல்லப்படுகின்ற எந்த ஹக்கான விஷயங்களையும் அவர்கள் மறுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அந்த மறுக்கின்ற செய்தியை சொல்லி காட்டி எப்படி மறுக்கிறார்கள் என்பதை சொல்லுகிற பொழுது, காலு நுஅ்மினு பிமா உன்சில அலைனா, நாங்கள் எங்களுக்கு அருளப்பட்டதையே நம்புவோம். எங்களுக்கு என்ன அருளப்பட்டுச்சோ அதையே நாங்கள் நம்புவோம். அருளப்பட்டது என்னன்னு சொன்னா தௌராத் வேதம், அதற்கடுத்து இன்ஜீல் வேதம், இதை நாங்கள் நம்புவோம். யக்ஃபுருன பிமா வராஅஹு, இந்த தௌராத்துக்கும் இன்ஜீலுக்கும் அடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆனை நாங்கள் எப்படி நம்புவோம், அதை நாங்கள் மறுக்கின்றோம் என்று அவர்கள் மறுத்த காரணத்தை, மறுத்ததை வல்ல ரஹ்மான் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றார். அவரிடத்திலே சொல்லப்படுகிறது, வஹுவல் ஹக்கு முசத்திகன் லிமா மஅஹும், நீங்கள் மறுக்கின்றீர்களே இது உண்மையான வேதமாகும். இந்த திருக்குர்ஆன் என்பது அதுதான் உண்மையான வேதமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த வேதத்தை பின்பற்றுவோம் என்று சொல்லுகின்றீர்களோ அந்த தௌராத்தையும் அந்த இன்ஜீல் வேதத்தையும் இந்த குர்ஆன் உண்மைப்படுத்துகிறது. ஆனால் அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடத்தில் இந்த செய்திகளை சொல்லும்படி நபி அவர்களுக்கு சொல்லுகின்றான். இப்படி சொல்லிட்டு அடுத்து ஒரு கேள்வியை கேட்கின்றான். நீங்க தௌராத் ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்க, இன்ஜீல் ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா ஏன் நபிமார்களை கொலை செஞ்சீங்க? அந்த தௌராத்தையும் இன்ஜீலையும் உங்களிடத்துல கொண்டு வந்து சொன்ன நபிமார்களை, ஆயிரக்கணக்கான நபிமார்களை கொன்றீர்களே, ஏன் அப்படி செய்தீர்கள் என்று நபியை நீங்கள் கேளுங்கள் அந்த யூதர்களிடத்திலே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த 91வது வசனத்திலே 92வது வசனத்திலே பேசுகின்றார். தொடர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய அந்த தௌராத் வேதம் மட்டும் அல்லாது இன்னும் பல சான்றுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் வழங்கியிருந்தான்.
குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான சான்றுகளை வழங்கியிருந்தார். அந்த தெளிவான சான்றுகளோடு தான் உங்களிடத்தில் வந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக காளைக்கன்றை அல்லவா நீங்கள் வணங்கினீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினாமலைக்கு சென்ற நேரத்திலே காளைக்கன்றை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா அதை உருவம் கொடுத்து அதற்கு சப்தமிட வைத்து என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா அதை நீங்கள் வணங்கினீர்களே, காளைக்கன்றை கடவுளாக நீங்கள் ஆக்கி கொண்டீர்களே என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவரிடத்தில் கேளுங்கள் என்று சொல்லி நபி அவரிடத்திலே சொல்லுகின்றார். தெளிவான சான்றுகள் என்று அல்லாஹ் இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான சான்று என்று கூறுகின்றார். தெளிவான சான்றுகள் என்று சொன்னால் விரிவுரையாளர்கள் சில விஷயங்களை பட்டியலிடுகிறார்கள். அந்த தெளிவான சான்றுகள் என்று சொன்னால் வெள்ளப்பிரளயம், ஒரு மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தினான். அதன் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த வேதத்தை உண்மைப்படுத்துகின்ற முகமாக அதை அல்லாஹ் ஆக்கி வைத்தான். அதை நீங்கள் கண்கூடாக கண்டீர்கள். அதே போல வெட்டுக்கிளிகள், அதை நாம் முன்னுண்டான வசனங்களில் நாம் அதை பேசியிருக்கிறோம். வெட்டுக்கிளிகள், தங்க வெட்டுக்கிளிகளை எல்லாம் அல்லாஹ் இறக்கினான். அதையெல்லாம் உங்களுக்கு காட்டப்பட்டது. அதற்கு பிறகும் நீங்கள் மறுத்தீர்கள். அதே போன்று தலையிலே பேன், எல்லா தலையையும் பார்த்தா பேன் அப்படியே நிறைய புழுத்து அப்படியே ஏகப்பட்ட பேன், அது போன்ற நிலைகளையும் கூட அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தினான். அதற்கு பிறகும் கூட நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா காளைக்கன்றை எடுத்துக்கொண்டீர்கள், மறுத்தீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த வேதத்தை நிராகரிக்கும் முகமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள். உங்களது குடியிருப்பு பகுதிகளில் எல்லாம் தவளைகள், ஒரே தவளை, எங்கு பார்த்தாலும் தவளை மயமாக இருக்கும். அது போன்ற ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி அல்லாஹ் உங்களுக்கு சோதனை ஏற்படுத்தினான். அப்படி இருந்தும் நீங்கள் ரப்பிடத்தில் நீங்கள் அதற்காக பிரார்த்தித்து விட்டு பின்னர் மாறிக்கொண்டீர்களே. அதே போன்று நீங்கள் பருகுகின்ற நீர் இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் இரத்தமாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். ஒரு முஃமினான வாயில ஊத்துகிற பொழுது அந்த தண்ணீர் தண்ணீராக இருக்கும். அதுவே நிராகரிப்பாளருடைய வாய்க்கு அது மாறுகிற பொழுது, முஃமினுடைய வாயிலிருந்து அவருடைய வாய்க்கு அதை கொண்டு போகிற பொழுது இரத்தமாக மாறுமே. அது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டதே. அதை பார்த்து நீங்கள் ரப்பிடத்திலே மன்னிப்பு கேட்டீர்கள், பிறகு மாறிக்கொண்டீர்களே என்று வல்ல ரஹ்மான் தெளிவான சான்றை பற்றி பேசுவதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கைத்தடி பாறையில் அடித்தார்கள், தண்ணீர் வந்தது. அதே போன்று கடலில் அடித்தார்கள், 12ஆக அந்த கடல் பிளந்தது. இன்னும் அசா கீழே போட்டாங்க, அது பாம்புகளாக மாறியது. சூனியக்காரருடைய பாம்புகளை எல்லாம் அந்த தடி அசாவுடைய அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசா அது விழுங்கியது.
இவ்வளவு அத்தாட்சிகளை நீங்கள் பார்த்ததற்கு பிறகும் கூட நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா மறுக்கின்றீர்கள். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது மணிக்கட்டு கையை, முன்கையை தங்களது கம்கட்டுக்கு கீழே வைத்து எடுத்தால் அது அப்படியே பிரகாசிக்கும். எப்படி இந்த விளக்குகள் பிரகாசிக்கிறதோ அதுபோன்று பிரகாசிக்கும். இரவிலும் கூட இருளிலும் கூட கை தனியாக அப்படியே பிரகாசித்து வெளியே வெளிப்படுத்துமே. இது போன்ற நிகழ்வு எல்லாம் உங்களுக்கு தெளிவான சான்றுகளாக காட்டப்பட்டது, கடல் பிளக்கப்பட்டதே. இப்படி இருந்தும் கூட நீங்கள் அல்லாஹ் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரிக்கிறீர்கள். உங்களுக்கு மேகம் குடைபிடிக்க செய்தான் அல்லாஹ், உங்களுக்கு மேகத்தை குடைபிடிக்க செய்தான். மேகம் உங்களுக்கு நிழலளித்தது. நாம் கடந்த விரிவுரைகள் நம்ம அதெல்லாம் பேசியிருக்கோம். நம்ம அது போன்ற சான்றுகளை எல்லாம் கொடுத்தும் கூட நீங்கள் மறுத்தீர்கள். மண்ணு சல்வா என்ற உயர் ரக உணவை அல்லாஹ் வானத்திலிருந்து உங்களுக்கு இறக்கி கொடுத்தான். வேற எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்காத உணவாக மண்ணு சல்வா என்ற அந்த உணவை கொடுத்தான். அதையும் நீங்கள் மறுத்தீர்கள். சாப்பிட்டுட்டு கடைசியில் அல்லாஹ்வை நீங்கள் மறுத்தீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரித்தீர்கள். தௌராத்துடைய விஷயங்களிலே பல பல விஷயங்களை நீங்கள் மாற்றம் செய்ய முற்பட்டீர்கள். அதே போன்று ஒரு கல், அந்த கல்லிலிருந்து அல்லாஹ் ஊற்றுக்களை வெளிப்படுத்தினான். கல்லு தனியா இருக்கும், பூமியை விட்டு மேலே எடுத்தா கூட அதிலிருந்து ஊற்றுக்கண்கள் அப்படியே பீரிடும். அது போன்றது ஒரு வாய்ப்புகளை எல்லாம் அத்தாட்சிகளை எல்லாம் உங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக காட்டப்பட்டது. அப்படி இரு கண்கூடாக நீங்கள் கண்டிருந்தும் கூட நீங்கள் நிராகரிப்பாளராக இருக்கிறீர்கள். காளை கன்று நீங்கள் வணங்குவதற்கு கடவுளாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த 91, 92 இந்த ரெண்டு வசனங்களில் அல்லாஹ் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போல 93வது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லுகின்றான். ஏற்கனவே 63வது வசனத்துல அல்லாஹ் அந்த செய்தியை சொல்லியிருந்தான். என்ன அப்படின்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை சிரம்பணிய சொன்னான். எல்லாம் சஜ்தா செய்யுங்கன்னு சொன்னான். இப்ப எப்படி முஃமின்கள் முஸ்லிம்கள் இன்னைக்கு ஐங்கால தொழுகை தொழ வேண்டும், அதில் சஜ்தா என்ற ஒன்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும், அது ஃபரலாக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அதுபோன்று சிரம்பணியுங்கள் சஜ்தா செய்யுங்கள் என்று சொல்லுகிற பொழுது நிராகரித்தார்கள். நிராகரித்த உடனே அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா, இந்த தூர்சினா மலையை அப்படியே அவர்கள் தலைக்கு மேலே கொண்டு வந்தான். பூமியில இருக்கிற அந்த மலையை பூமியை விட்டு அப்படியே பெயர்த்தெடுத்து தலைக்கு மேலே கொண்டு வந்து வைத்துக்கொண்டு, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சஜிதா செய்றீங்களா இல்லையா அப்படின்னு நல்லா கேட்கறான். அப்படி கேட்ட உடனே எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தங்களது முகத்தை பூமியிலே வைத்தார்கள். ஒரு பக்க முகத்தை இப்படி பூமியில வைத்துக் கொண்டு ஓரக்கண்ணால் அந்த தூர் என்ற மலை அப்படி என்ன சொன்னா மேலே பார்த்து கொண்டிருந்தார்கள். ரப்பிடத்தை மன்னிப்பு கேட்டு நாங்கள் சஜிதா செய்து விடுகிறோம் என்று சொல்லி சஜிதா செய்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த யூதர்களுடைய சஜிதா எப்படி இருக்கும்னு சொன்னா தங்களது ஒரு கன்னத்தை கீழே வைத்திருப்பார்கள், பார்வையை மேலே செலுத்தியிருப்பார்கள். அவருடைய சஜிதா இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. காரணம், தூர்சினா மலை அவர்களுக்கு மேலே உயர்த்தப்பட்டு பயமுறுத்தப்பட்டது. அந்த 93வது வசனத்தில் மீண்டும் நினைவுபடுத்துறான். என்ன சொல்றான்னு சொன்னா, நாம் உங்களுக்கு மேலே தூர் மலையை உயர்த்தி உங்களுக்கு நாம் வழங்கியதை பலமாக பற்றி கொள்ளுங்கள் என்று சொன்னோம் அல்லவா. தூர்சன மலை மேலே உயர்த்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிற தௌராத் வேதத்தை நீங்க பற்றி கொள்ளுங்கள் என்று சொன்னோம் அல்லவா. சொல்லுவதை நீங்கள் அப்படி நீங்க கேட்டீங்களே, அதை நீங்க கேட்டோம், நாங்க கட்டுப்பட்டோம், அந்த நேரத்தில் நீங்க சொன்னீங்க. அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, காலு சமிஉனா வ அசைனா, நாங்கள் செவியுற்றோம், அதற்கு பிறகு நாங்கள் மாறு செய்வோம் என்று மாறு செய்தீர்களே. உஷ்ரிபு ஃபீ குலுபிஹிமுல் அஜ்ல பிகுஃப்ரிஹிம். அதே போல நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா, நம்மை மறுத்தது மட்டுமல்லாது, நம்மை மறுத்தது மட்டுமல்லாது அந்த காளை கன்றின் மீது நீங்கள் பக்தி கொண்டீர்களே, காளை கன்றின் மீது நீங்கள் பக்தி கொண்டீர்களே, உங்களது உள்ளங்களிலே அந்த காளை கன்று பயபக்திக்குரியதாக ஆகி போனதே. அல்ல அதனாலே உங்களுக்கு என்ன பண்ணான்னு சொன்னா, மாட்டை வணங்குகிற, மாட்டை புனிதப்படுத்துகிற ஒன்றை உங்களது உள்ளங்களிலே அல்லாஹ் போட்டு விட்டான் அப்படின்னு சொல்லி என்ன சார் சொன்னா அல்லாஹ் அதுல சொல்லிட்டு இந்த நம்பிக்கை இருக்கிறது, பிஅஸமா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன். இந்த உங்களது நம்பிக்கை உங்களுக்கு கட்டளையிடப்பட்டது. எதுன்னு சொன்னா, காளை கன்றை நீங்க வழங்கிட்டே கடங்கப்பா போ, அப்படியே கடன் நீ அப்படின்னு எது உங்களுக்கு விடப்பட்டதோ அது மிக கெட்டதாக ஆகிவிட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் தெரியவில்லை என்று நபியே நீங்கள் கேட்பீராக என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ராவுடைய 93வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு, நம்முடைய முஃமின்களுக்கு ஈமானை நிரப்பமாக கொடுத்து ரப்புவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு குர்ஆன் எதை சொல்லுகிறதோ அதை கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அவனுக்கு மூச்சிருக்கின்ற வரை காலமெல்லாம் சஜிதா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நாளை மறுமை வெற்றியையும் அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.